Tamilselvan sir கூட மூணு படம் தொடர்ந்து ட்ராவல் பண்ணி நான் தான் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ எல்லாருமே வந்து சார் தொடர்ந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி இங்கே பா பேசினாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவரோட என்கரேஜ் வந்து அவ்வளோ இதாக இருக்கும். ஒரு ஸ்பாட்டில் அப்படியே கூடவே நிற்பாங்க. நம்ம க ஃபைட்டு தானே அப்படின்னு அது நவுந்தெல்லாம் போக மாட்டாங்க, கூடவே இருப்பாங்க, ரொம்ப நீட்டாக ஒத்துழைப்பாங்க. அதனால தான் அவங்களால அடுத்தடுத்து பண்ணிக்கிட்டு இருக்க முடியுது. அதே மாதிரி எல்லாருக்கிட்டையும் தோழமையோடு பழகுவாங்க. ஒரு விஷயத்தை வந்து நம்ம அந்த இடத்துல ஒரு விஷயம் வந்து பண்ண முடியல, நம்ம ஒரு விஷயம் சொல்லியிருப்போம், அது பண்ண முடியாமல் போவோம் அப்படின்ற பட்சத்தில் நம்ம ஆர்குமெண்ட் பண்ணால் கூட அது ஏன் பண்ண முடியல அப்படின்றத வந்து விளக்கம் வந்து கிளியராக கொடுப்பாங்க. அந்த நிறைய விஷயங்களில் வந்து ஒரு தோழமையோடு இருக்கிறதுனால தான் தொடர்ந்து பண்ணுறாங்க. நிச்சயமாக சார் எத்தனை படம் பண்ணாலும் அவங்க அழைப்பு இருக்கும் பட்சத்தில் நான் பண்ணி கொடுப்பேன், இது உறுதி. நன்றி, வணக்கம். இந்த படம் வெற்றி, எல்லாரும் திரையரங்களை பார்த்து வெற்றி அடைய செய்யணுன்றது என்னோட வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.
இரவினில் ஆட்டம் இசை வெளியீட்டுக்கு வந்திருக்கோம் எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். வந்திருக்கும் அனைத்து சிறப்பு விருந்தினர் எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். அதாவது என்னுடைய ஆறாவது படம் இது, என்னுடைய ஆறாவது படம் அப்படின்னு நான் சொல்கிறத விட இது நம்மளுடைய ஆறாவது படம், இது எங்களுடைய ஆறாவது படம். அதாவது எனக்கு வந்து ஒரு படத்தோட வந்து என்னுடைய நடிகர்களையும் என்னுடைய தயாரிப்பாளர்களையும் என்னுடைய கேமராமேன் என்னுடைய டெக்னீஷியன்ஸ் அப்படின்னு நான் இல்லாமல் எல்லார் கூடயும் நான் வந்து தொடர்ந்து ஒரு டீமாக நாங்கள் வந்து பத்து படம் இல்லை நூறு படம் பண்ணாலும் தொடர்ந்து நாங்கள் பயணிப்போம். இது எங் எங்கள் சேலத்துக்கான ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு சமர்ப்பணத்தை நான் வந்து கொண்டு கொடுக்குறேன். ஏன்னா ஏன்னா நான் பிறந்த மண் சேலம். எனக்கு ஹீரோ வந்து எங்கள் அப்பா, ஏன்னா ரொம்ப சப்போர்ட் பண்ணுவார் எனக்கு. ஏன்னா சேலம், ஏன்னா நான் பிறந்த மண்ணில் வந்து சினிமா அப்படிங்கிறது உருவானது. ஸோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் வந்து இன்ஸ்பயராக வச்சு நான் சில விஷயங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து நான் இதை ஒரு எடுத்து நான் ஒர்க் பண்ண ஆரம்பித்தேன். ஏன்னா ஏன்னா எனக்கு ஏன்னா ஒரு ஆளாக இது நான் போகிறதில்ல. என்னுடைய சினிமாவில் வர கிளைமேக்ஸ் மாதிரி சில நண்பர்கள் அவங்க வந்து சில நான் கூப்பிட விரும்புகிறேன். என்னுடைய நண்பர் தீபக், அவரு அவரு நானும் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு பேர் வந்து சேர்ந்து சினிமா வந்து வச்சிக்கோ அப்படிங்கிற ஒரு படத்தை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். அப்போ வந்து சேலத்தில் எந்த நடிகர்களுமே வந்து நடிக்க கூப்பிடும் போது வரல. என்னடா வந்து வேற ஒரு director நான் அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணுறேன், அப்போது யாருமே வரல, நம்ம ஊரில் எந்த நடிகர்கள் யாருமே இல்லை அப்படிங்கிறப்போ சினிமா எனக்கு ஒரு பேஷனாக இருந்தது. அப்போது என்னுடைய நண்பர் ரெண்டு பேர் நாங்கள் வந்து அவர் நடி அவர் வந்து அசிஸ்டன்ட் director, இவர் வந்து நடிகராக வந்து அதில் நடித்தார். அடுத்து வந்து நாங்கள் ஒரு அடுத்த படம் வந்து அஞ்சல் துறைன்னு ஒரு படம் திருச்செங்கோட்டில் வந்து நாங்கள் பண்ணுறோம். அப்போது சில கலைஞர்களை எல்லாம் சேர்த்தணும். அதில் வந்து சேலத்தை சேர்ந்த ஹீரோ ஒருத்தரை உருவாக்கணும். அப் அந்த அந்த இதில் வந்து சில நடிகர்கள் எல்லாம் வந்து எங்களுக்கு சேர்ந்தாங்க. ஸோ நம்ம பண்ணக்கூடிய படங்கள் எல்லாமே நம்ம சேலத்தை நோக்கி பண்ணணும் அப்படிங்கிறப்போ சரி, அடுத்து வந்து பாண்டு அப்படிங்கிற ஒரு நண்பர் வந்து எனக்கு சேர்ந்தார். இவங்கெல்லாம் என்னுடைய பேக் போன் மாதிரி, என் கூடவே எப்பயுமே வந்து நான் ஒரு ஆளாக வந்து போராட விடாமல் என் கூடவே இவங்க எப்பயுமே இருப்பாங்க. பாண்டு, ஜாலிமணி சார், அதாவது சேல் சென் அதாவது சினிமாக்காரங்க யார் வந்து ஹோட்டலில் அவர் ஒரு ஜாலியில் ஹோட்டல் ஜாலி ரெஸ்டாரண்ட் வச்சிருக்காரு. சினிமாக்காரங்க யார் சாப்பிட வந்தாலுமே அவங்கள்ட்ட அவர் பைசா வாங்க மாட்டார். அந்த மாதிரி ஒரு நல்ல மனிதர். சேலத்தில் சேலத்தில் வந்து சினிமாவை வந்து நேசிக்கக்கூடிய எத்தனையோ எத்தனையோ கலைஞர்கள் வந்து இன்றைக்கி சினிமாவை நோக்கி இருக்காங்க. எல்லாருமே நம்ம சென்னை நோக்கி வந்து இன்றைக்கி வெக்ஸாகி இன்றைக்கி வந்து ஊரில் இருக்கும்போது என்னை நான் எனக்கிட்ட வரும்போது கண்டிப்பாக அவங்க எல்லாருமே நான் வச்சு அவங்களுக்கு ஒரு நல்ல பயிற்சி கொடுத்து அவங்கள நடிக்க வைக்கணுங்கிற என்னுடைய ஒரு ஒரே ஒரு முயற்சி. அதை தொடர்ந்து தான் இப்போ நான் வந்து கிடா கிடா விருந்து, அதுக்கடுத்து வந்து உதய் சார் நல்ல நெருங்கிய நண்பர், இந்த படத்துடைய ஹீரோ அவர் தான். அவருக்கு எனக்கு இது ரெண்டாவது படம். ஸோ ஏன்னா அடுத்து நாங்கள் பண்ண போகிறோம் அது எல்லா படங்கள்லையுமே நாங்கள் எல்லாருமே இருப்போம், எல்லாருமே வந்து நல்ல ஒரு கதாபாத்திரத்தில் இருப்போம். அடுத்து வந்து எனக்கு வந்து காயம் மாறா ராஜேந்திரன் சார், அவர் வந்து அடுத்த படம் வந்து அடையாளம் அப்படிங்கிற படம் நாங்கள் ஒரு படம், அதாவது கொரோனா டைமில் நாங்கள் என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கப்போ சும்மா இருக்கோம் அப்படிங்கிறப்போ அடையாளம், அதாவது கவிஞர் செல்வராஜா சார், அவர் ஒரு கவிஞர் மட்டும் இல்லை, அவர் ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்ம் கொடுத்து எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் கொடுத்தாரு. அந்த அடையாளம் மூலியமாக எனக்கு வந்து மாரா மூவிஸ் ராஜேந்திரன் சார் வந்து எங்களுக்கு கிடைச்சாரு. சார் தமிழ் தமிழ் நான் என் ஊரில் படம் பண்ணுறது முக்கியம் இல்லை, சேலத்தில் நம்ம படம் பண்ணணும், சேலத்தில் தான் மாடர்ன் தேட்டர்ஸ் அப்படின்னு உருவானது, நம்ம எத்தனை படம் பண்ணாலும் நம்ம சேலத்தில் தான் பண்ணணும் அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட்டை என்கிட்ட கொடுத்தாரு. அது அதை அந்த படம் நாங்கள் ஷூட்டிங் போயிட்டு இருக்கும்போது விழித்தெழு அப்படிங்கிற ஒரு ப்ரொடியூசர் நமக்கு சிஎம் துரையானந்த் சார், அவர் இன்றைக்கி அந்த மேடையில் இல்லை. அவர் ஆக்சுவலி வந்து எனக்கு ஃபோன் பண்ணார், தமிழ் ஃப்ளைட் மிஸ் ஆயிடுச்சு, மூணு மணிக்கு நான் ஃப்ளைட் போட்டேன், ரொம்ப வருத்தமாக இருக்குது, எனக்கு வர முடியல. ஏன் ஏன் இதுக்கு இது ஏன் இது சொல்கிறேன்னா, எல்லா தயாரிப்பாளர்களும் நான் நான் பண்ண எல் படத்தில் ஃபஸ்ட்டு படத்துலேயே வந்து அடுத்த தயாரிப்பு தயாரிப்பாளர்கள் டைரக்டருக்கு சண்டை ஆகிட்டு அவங்க வந்து பிரிஞ்சிருவாங்க. ஆனால் எங்கள் நாங்கள் பண்ணுற எல்லா படங்கள்லையுமே தயாரிப்பாளராலும் சரி டைரக்டர்னாலும் சரி ஒற்றுமையாக இருப்போம். எந்த ஒரு எந்த ஒரு இது ஒரு சிக் எந்த ஒரு மனஸ்தாபமும் இல்லாமல் நாங்கள் பண் ஒற்றுமையாக வந்து சில தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்கோம் நாங்கள் எல்லாருமே. அடுத்து ஒரு படம் வந்து எனக்கு ரா ராஜேந்திரன் சார் இப்போ ஸ்டேஜில் எல்லாரும் முன்னாடி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நான் எனக்கு வந்து நான் நான் சம்பாதிச்ச இந்த ஒரு பேர் வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு நாளாக இருக்குது இன்றைக்கி. இரவினில் ஆட்டம், இது வந்து படத்தை பற்றி சில வார்த்தைகள் நான் சொல்லி ஆகணும். இரவினில் ஆட்டம் அப்படிங்கிறது வந்து ஒரு நைட்டில் நடக்கக்கூடிய ஒரு ஒரு சம்பவம். அதாவது நைட்டில் ஒரு கொலை நடக்கும், அந்த கொலையை வந்து யார் பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு சஸ்பென்ஸ் க்ரைம் த்ரில்லர் ஓரியன்டான ஒரு ஒரு சப்ஜெக்டை பண்ணியிருக்கோம். இந்த படத்தில் வந்து உதய் சார் வந்து ஹீரோவாக பண்ணியிருக்காரு, ராஜேந்திரன் சார் ஒரு லீட் கேரக்டர் பண்ணியிருக்காரு. அப்புறம் வந்து இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும். நான் இதெல்லாம் இது இதெல்லாம் ஒரு பொழப்பாடா அப்படின்னு சொல்லி நான் என்னுடைய ஃபஸ்ட்டு படம் அதுதான். நாங்கள் பண்ண படம் வந்து சென்சார் ஆகி அது சில காரணங்கள்னால வந்து ரிலீஸ்க்காக வெயிட் பண்ணோம். இந்த வருஷம் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணிடலாம்னு சொல்லி சேகரன் என்கிட்ட வந்தார், விழித்தல படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம். அப்போது சேகரண்ணா ஓகேண்ணா பண்ணிடலாம் அப்படிங்கிறப்போ வேறு ஏதாவது சப்ஜெக்ட் இருக்கா தமிழ் அப்படிங்கிறப்போ சரி இந்த இரவில் ஆட்டம் கதை சொன்னோம், இது ஓகே இது நல்லா இருக்குது, இதை முடிச்சுட்டு ஓகே இந்த அடுத்த படத்தை ரிலீஸ் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு உடனே வந்து ரெடி ஆனார். ஸோ இது எங்களுடைய கூட்டு முயற்சி. ஸோ எங்கள் ஒருத்தருடைய எங்கள் ஒருத்தருடைய தனிப்பட்ட முயற்சி கிடையாது, இது சேலத்தோடைய நம்மளுடைய கூட்டு முயற்சி. இது எல்லாரும் நம்ம தொடர்ந்து இன்னும் நம்ம பல படங்கள் நம்ம எடுக்க தான் போகிறோம். இது இன்னும் இந்த மாதிரி நிறைய தயாரிப்பாளர்கள் நம் நம்ம நாமளே உருவாக்கிக்கிற போகிறோம். இதில் வந்து இந்த மாற்றம் இல்லை. ஏன்னா நம்ம டாடா படம் இயக்குனர் என் அருமை நண்பர் என்னோட தம்பி, எனக்கு வந்து சேலம் வந்தோடனே என்னை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஏன்னா அவங்களாம் ஜெயிச்ச ஒரு எனக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம அழைப்பு நம்ம நான் அழைப்பே கொடுக்கல, ஆனால் வந்து நம்ம யாத்திசை இயக்குனர் அவர் வந்தார். ரொம்ப நன்றியாக இருக்கு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எக்ஸைட்டடாக இருக்கு. ஏன்னா கூடவே எனக்கு மூணு வருஷம் ட்ராவலர், அந்த ட்ரிப்பு இயக்குனர் வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பார். சேலம் வந்து ஸ்கிரிப்ட்னா எனக்கு கூட உட்காருவார். அதாவது எல்லா விஷயங்களும் எங்களுக்கு ஷேர் பண்ணுவார். நல்ல ஒரு நெருங்கிய நண்பர். இவங்க எல்லாருமே வந்து இந்த ப நம்ம நம்மளுடைய வளர்ச்சிக்காக இவங்க எல்லாருமே மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இன்றைக்கி வந்திருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே என்னுடைய மிகப்பெரிய ஒரு நன்றி. அதாவது நாங்கள் இன்னைக்கு வந்து வளர்றதுக்கு காரணம் பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள். நான் நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணும்போது நாங்கள் வளருவோம். இந்த படத்தை வந்து நம்ம எல்லாரும் தேட்டரில் போய் பார்த்து எங் எங்களுக்கு எல்லாம் நம்ம எல்லாருக்கும் வந்து பெரும் ஆதரவு கொடுக்குமாறு பொதுமக்கள் எல்லாருக்கும் நான் வந்து இந்த இந்த என்னுடைய வேண்டுதலை தெரிவிச்சுக்கிறேன். சேலத்திலிருந்து வந்து இந்த இசை வெளியீட்டாக சிறப்பிச்ச எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த ஒரு நன்றி. Thank you.
அனைவருக்கும் மாலை வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் கலைச்சுரந்த கலைத்துறை சார்ந்த அன்பு தெய்வங்களே, ஏன்னா கலைத்துறையில் வந்து தெய்வங்கள் மாதிரி தான் நம்ம நம்பணும். அனைவருக்கும் நன்றி. ஏன்னா அத்தனை பேர்த்து பேர் எல்லாரும் சொல்லிட்டாங்க, ஒரு பேரை சொல்லிட்டு இருந்தால் லேட் ஆயிரும். அத்தனை பேர்த்துக்கும் நான் வணங்கி வாழ்த்து தெரிவிக்கின்றேன். அதே மாதிரி இந்த audiolaunch பார்க்க வந்தேங்க. எந்த ஊர்லேருந்து எல்லா ஊர்லேருந்து வந்திருக்கிறீங்க, எங்களுடைய அழைப்புதலை ஏற்று வந்திருக்கிறீங்க, உங்களுக்கு நன்றி தெரிவிக்கின்றேன். பத்திரிகை ஊடகங்கள் அனைவருக்குமே நன்றி. ஏன்னா உங்கள் கையில் தான் இருக்குது ஒரு படம் வெற்றி அடையிறதுக்கும் தோல்வி அடையிறதுக்கும் ஊடகங்களும் பத்திரிகை துறையும் தான். நூறு கோடி இரநூறு கோடி போடுற படத்தை வந்து விளம்பரம் அதிகமாக கொடுக்குறாங்க. இது மாதிரி நாங்கள் சிறு முதலீட்டார், சிறு படம் கிடையாதுங்க, இது சிறு முதலீட்டார் படம். படங்கிறது எல்லா படமும் வந்து ரெண்டு மணி நேரம் ரெண்டே கால் மணி நேரம் தான் ஓடுது. இது சிறு படம்னு யார் சொல்கிறது? எனக்கு ஒன்றும் புரியல. இதுக்கு விளக்கம் கொடுக்கணும். இப்போ இப்போ தான் அந்த நம்ம அன்பு செல்வன் சார் இருக்குன்னு ஒருத்தர் பேசியிருந்தார். இது சிறு படம் கிடையாது, சிறு முதலீட்டார் படம். ரெண்டே கால் மணி நேரம் எல்லா படமும் ஓடுது, அதே ஷூட்டிங்கு அதே தான் படம். எங்களுக்கு வந்து ஃபண்டு கம்மி, அவங்களுக்கு ஃபண்டு அதிகம். இன்னொன்று, சிறு முதலீட்டார் இல்லாமல் யாருமே வளர்ந்ததே கிடையாது. ஆலமரம் வந்து சின்ன விதை தான், அது ஊனுனாக்கா சின்னதாக இருக்கும், வரும்போது பெரிய மரமாக வரும். அதில் பல லட்சம் காக்கா குருவி எல்லாம் வந்து பய பயனடையும். அது மாதிரி சிறு இதுலேருந்து உருவானத்தான் இந்த திரைப்படமே. அதனால் வந்து இந்த மீடியாக்கள் இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணீங்கன்னாக்கா சிறு மட்டும் அசத்தாக விட்டுறீங்க, எங்களையும் வாழ வைங்க. ஒரே இடத்துல போய் ஒரு ஃபண்டு சேரக்கூடாது, நாலு இடத்துக்கு போனால் தான் அந்த ஃபண்டு நம்ம மனசை பொழைப்பான். நெல் அறுவடை பண்ணுறோம்னா நாலு ஊருக்கு அனுப்பிச்சா தான் அந்த உணவு தானியங்கள்லாம் எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் வந்து பயனடைவாங்க. அது மாதிரி வந்து சினிமா துறையில் வந்து சென்னையில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு கேங் மாதிரி வச்சுருக்காங்க. இவங்க தான் படம் எடுக்கணும், இவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணணும், இவங்களுக்கு தான் தேட்டரை கொடுக்கணும் அப்படின்னு. இப்போ எங்கள் மாதிரி சிறு முதலீட்டார் வந்து படம் எடுக்கும்போது வந்து எங்களுக்கு தேட்டர் கிடைக்க மாட்டேங்குது. இன்றைக்கி நிறைய பேர் ஒளிஞ்சு போனது காரணம் அதுதான்.
தேட்டர் தர மாட்டேங்கிறாங்க. உங்கள் தேட்டர் படமெல்லாம் போட மாட்டோம், ஏற்கனவே அங்கே சென்னையிலேருந்து சொல்லிருக்கிறாங்க, எங்கள் படம் தான் போடணும், உங்கள் படம் தான் போடணும்னு சொல்லி தேட்டரே தர மாட்டேங்கிறாங்க. அதே காசை தான் நாங்களும் கொடுக்குறோம், தேட்டருக்காருக்கு கண்டிஷன்லையும் கொடுக்குறோம் நாங்கள். ஆனால் போட மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் வந்து மாற்றுறதுக்குன்னு அப்படின்னு சொல்லி தான் வந்து நம்ம அன்பு செல்வன் சார் வந்து சங்கத்தை உருவாக்குனாரு. போல்ட்டு அடிக்கிறாரு, யாருக்கும் பயந்துக்காத. நாங்கள் எப்போ கேட்டாலும் சார் சேலத்துலேருந்து சேகர் பேசுனா அவர் பேசி நாங்கள் அவர் கொடுக்குற ஒரு கண்ணாடி எங்களுக்கு வந்து ஆசையாக இருக்குது பேசுகிறதுக்கு. எதா இருந்தாலும் நீங்கள் செய்யுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு எந்த நேரம் போன் அடிச்சாலும் எடுத்து பேசுகிறாரு. இந்த மாதிரி ஒரு சங்கம் உருவாகிருக்குது. அந்த சங்கத்தை உண்மையில நம்ம பாராட்டுறேன் நான். அதேமாதிரி வந்து படம் வந்து சேலத்தில் தான் எடுத்திருக்கோம். ஏன் சேலத்தை எடுக்கிறோம்னாங்க, சேலத்துல இருந்தால் பல முதலமைச்சர்கள் உருவாக்கணும் ஊர், பல படத்தை உருவாக்கணும் ஊரும் அதுதான். அதனால் வந்து சேலத்துலேருந்து இப்போ எல்லாம் சென்னைக்கு வந்துட்டாங்க. அதனால் சேலத்தை நாங்கள் வந்து உருவாக்கணும், சேலத்தில் படத்தை உருவாக்கணுங்கிறதுக்காக தான் நாங்கள் ஒரு டீமை சேர்ந்து தமிழ் செல்வன் director மூலியமாக வந்து நாங்கள் வந்து படம் எடுத்துகிட்டு இருக்கிறோம். அது எவ்வளோ அமௌண்ட்டு, சின்ன அமௌண்ட்டு பெரிய அமௌண்ட்டு சேலத்தில் தான் நாங்கள் எடுக்க போகிறோம். எல்லா படமும் நாங்கள் அதில் தான் எடுக்க போகிறோம். அவர் வந்து ஆறு படம் எடுத்துக்கிறாரு, ஆறு படம் எடுத்து வெற்றி அடைஞ்சிருக்குது. அதே மாதிரி என்னென்னா அவர் படம் எடுத்தாராக்கா ரிலீஸ் பண்ணிடுவார். சில director மாதிரி கேரவன் வேணும் எனக்கு, அந்த ஹோட்டல் வேணும், இந்த இடத்துல வேணும்லாம் கேட்க மாட்டார். ரோட்டில் இருந்தாலும் படுத்துக்குவார், ஷூட்டிங் எடுப்பார். எந்த எக்ஸ்பென்ஸ் எல்லாம் யாருக்கும் அதிகமாக வைக்க மாட்டார். அது மாதிரி டேரக்டருக்கு நம்ம கிடைச்சா தான் சின்ன ப்ரொடியூசர் வந்து வாழ முடியும் நம்மளால். நான் தப்பாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. டேரக்டர்கிட்டையும் வேலை இருக்குது. ஒரு ப்ரொடியூசரை வாழ வைக்கணும் அப்படின்னாக்கா டேரக்டர்கிட்டையும் வேலை இருக்குது. இப்போ நம்ம அவங்க தமிழ் செல்வன் மாதிரி டேரக்டர்லாம் இருந்தால் நம்ம மாதிரி சிறு பட தயாரிப்பாளர்லாம் நம்ம மேலே வரலாம். அதனால வந்து நம்ம தமிழ் செல்வன் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். எங்கள் அழ அழைப்பில் ஏற்று அத்தனை director வந்திருக்கிறாங்க, வெற்றி படங்களை கொடுத்த எல்லாம் வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு மனமார்ந்த நன்றி சொல்லியிருக்கிறேன். அதேமாதிரி ராஜன் சார், அவர் வந்து நான் அடிக்கடி யூடியூப்பில் பார்ப்பேன், டிவி நியூஸில் பார்ப்பேன். யாருக்குமே பயந்துக்குமே போல்ட்டு அடிக்கிறார். அவர் வயசு அதிகம்தான், அதுக்கு மேலே அடிக்கிறாரு. நல்ல திறமையாக பேசுகிறாரு. ஏன்னா அவருக்கு அனுபவம் அதிகம், நமக்கு அனுபவம் இல்லை. அதனால் அனுபவத்தை சாலிலாம் இருக்காங்க. அவங்கள பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.